அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபிய்யனா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அகிமிஸ் ஸலாத்த தரஃபை நஹாரி வ ஸுலஃப மினல் லைல் இன்னல் ஹஸனாத்த யுதீபுன ஸய்யிஆத் ஸாலிக திக்ரா லிஸாக்கிரீன். ஃபஸ்பிர் ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். الدعاء. قال النبي صلى الله عليه وآله وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان رحمة وراحة وعفوا وعافية. اللهم إنا نسألك الهدى والتقى والنقى والعفاف والغنى. أما بعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ومن يتق الله يجعل له مخرجا من حيث لا يحتسب. إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا. சர்வ புகழும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் சையதுல் காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் சுத்த சத்திய விசுவாசத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள், கிளையார்கள், தோழர்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சத்திய சீலர்களான சஹாபாக்கள், இமாம்கள், முஹத்திஸ், முஃபஸ்ஸிர், மூமினீன், மூமினாத், அப்ரார்கள், நம்முடைய பெற்றோர், உற்றார், உறவினர், மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பித்தி கியாம நாள் நொடி வரை அல்லாஹுடைய அஃபுவும் ஆஃபியத்தும் ரிசுக்கும் ஹயாத்தும் நல்ல பல அமல் செய்யும் நற்பாக்கியமும் நம்முடைய வாரிசுகளை தீனில் ஈமானில் மிகச்சிறந்தவர்களாக அல்லாஹ் ஆக்கி வெற்றியாளர்களுடைய கூட்டத்தோடு ஆக்கி வைப்பானாக. உலகத்தினுடைய மாற்றங்கள், சீற்றங்கள், தொல்லைகள், அதாபுகளிலிருந்தும் நீர், நெருப்பு, ஆகாயம், கட்டிடம் இழுந்து விழுகுதல் போன்ற கொடூரமான தாக்கங்களிலிருந்தும் நம்மை அல்லாஹ் பாதுகாப்பதுடன், நாம் வண்டியிலே செல்கின்ற பொழுது, நடந்து செல்கின்ற பொழுது, வாகனத்திலிருந்தும் வண்டியிலிருந்தும் நடந்து செல்கின்ற பாதைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை அச்சம் தீர்ந்து வைப்பதுடன் பாதுகாப்பாக நம்மை ஆளாக்கி வைப்பானாக. ஹலாலான உணவு உடைகளை கொடுத்து நாம் அதன்படி நடந்து ஏழை எளியோர்களை கவனித்து நல்ல பல நன்மைகள் செய்து தரஜாவை உயர்த்தி நமது அமல்களை மக்பூலான கபூல் செய்யப்பட்ட அமலாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆஸ்பத்திரி செலவுகள், திடீர் மரணங்கள், அபகடனங்கள் போன்ற கொடூரமான தாக்கங்களிலிருந்து இஸ்லாத்துடைய எதிரிகள் அல்லது நம்முடைய எதிரிகள் அல்லது நம்மை முன்னுக்கு விட்டு பின்னால், பின்னுக்கு விட்டு முன்னால் பேசக்கூடிய கொடூரமான பேச்சுக்கள், ஜந்துக்களாகிய மனித ஜந்துக்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய சமூகத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சிறார்களுக்கும் அச்சம் தீர்ந்த வாழ்வை நெஞ்சை நிமிர்த்தி அல்லாஹ் ரசூலை அறிந்து சத்தியத்தை மக்களுக்கு அவர்கள் அமல் செய்து எடுத்து சொல்லி நிம்மதியான வாழ்வு வாழ்வதற்கு அவர்களுக்கு அருள் பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் காலையிலே எழுந்திரித்தால் அல்லாஹ்விடத்திலே ஒரு பாதுகாப்பு தேட வேண்டும். மாலை மகரிபு நேரம் ஆகிவிட்டால் அல்லாஹ்விடத்திலே ஒரு பாதுகாப்பு தேட வேண்டும். இந்த பாதுகாப்புகள் தற்காப்பிற்கும் அரவணைப்புக்கும் உள்ளவைகளாக இருக்கின்றது.
ஒருவர்களுக்கு நொம்பலங்கள், தரித்திரிய மிடிமைகள், கஷ்டங்கள், எதிருடைய தொல்லைகள் அல்லது அவர்களுக்கு தொந்தரவு செய்கின்ற செயல்பாடுகளை செய்கின்ற அரக்கர்களிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பதற்காக வேண்டி இந்த தற்காப்பானது பரக்கத்து பொருந்திய முதல் ரஜபுடைய பிறையிலே உங்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. காலையில் எழுந்திரித்தவுடன் 4 குல்சூரா, குறைஞ்சது 3 தடவை, ஒரு இதா சுல்சிலத்தில் அருளு சில்சாலஹா முழுமையா, அதற்கு பிறகு வல்துஹா வல்லைலி இதா சஜா 3 தடவை, பிறகு முன்பின் செலவாத்தி 7 தடவை, பிறகு அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாதி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக், பிஸ்மில்லாஹில்லதீ லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்த் வலா ஃபிஸ் ஸமா வஹுவ ஸமீஉல் அலீம் 3 தடவை. முந்தியது 3, பிந்தியது 3. அல்லாஹும்ம யா ஃபாரிஜல் ஹம்மி வயா காஷிஃபல் கம்மி வயா மல்லி அப்திஹி யக்ஃபிர் வயர்ஹம் 3. அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் ஒரு 3. பிறகு வஇன் யகாதுல்லதீன கஃபரு லயுஸ்லிகூனக பிஅப்சாரிஹிம் லம்மா சமிஉ திக்ர வ இன்னஹு லமஜ்னூன் வமா ஹுவ இல்லா திக்ருல் ஆலமீன் 3. இவைகளை எல்லாம் ஓதி உள்ளங்கையில் ஊதி தலையிலிருந்து உடம்பு முழுவதும் தேய்த்து தண்ணீரிலும் நீரிலும் ஓதி பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், தானும் அருந்தலாம். அது ஷிஃபாவிற்குரிய ஆயத்துக்களோடு மட்டும் இல்லாமல் நம்மை உயர்த்துவதற்குண்டான அந்தஸ்துகள், நன்மைகள், உலகத் தேவைகள் எல்லாத்திற்கும் அது மிகச்சிறந்த ஒரு ஆயத். அதோட சூரத்துல் ஃபாத்திஹா 7 தடவை, அல்ஹம்து சூரா. இதையெல்லாம் நேமமாக நாம் ஓதுவதுடன் நம்முடைய குழந்தைகளுக்கும் பேரம்பேத்தி பிள்ளை குட்டிகளுக்கும் சொல்லி அவருடைய அவங்களுடைய ஞாபகத்தில் நாவில் நாம் அதை ஊற வைத்து விட்டால் தினந்தோறும் காலை மகரீபுக்கு பிறகு அல்லது மகரீபுடைய நேரத்தில் இதை இதே போன்று ஓதிக்கொண்டால் நமக்கு மிகப்பெரிய ஒரு தற்காப்பு. இது ரஜபுடைய முதல் பிறையின் கிஃப்ட்டு. வருகின்ற ரமலான், அருள்மிக்க ரமலானுடைய சிறப்பான அருள். நமக்கு அல்லாஹ் பல்வேறான நியமத்துக்களை கொடுத்துருக்கான். அந்த நியமத்துக்களில் உயர்ந்தது, உய்யாரமானது, நமக்கு நன்மை பாவிக்கக்கூடியது, மனதிற்கும் உடலுக்கும் உயிருக்கும் கேரண்டியோடு சுகாதாரத்தை தரக்கூடிய நிலை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான்.
இதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ரஜபு பிற ஒன்றிலிருந்து கேட்பாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். சென்ற வருடம் வந்தது ஒரு சில நாட்களை போன்று தான் வந்து விட்டது. எங்களுடைய இரட்சகா, எங்களை படைத்த ரப்பு அல்லாஹ், ரஜபிலேயும் ஷாபானிலேயும் எங்களுக்கு நீ பரக்கத்தை செய். அதில் எல்லா தேவையும் கேட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு இந்த மாதத்துலேருந்து ரெட்டிப்பான செலவுகள் வரும். வீட்டுடைய தேவைகள், நோன்பு வைக்கக்கூடிய தேவைகள், ஏழை எளியோருக்கு கொடுக்க வேண்டிய தேவைகள், ஜக்காத்துக்கள், இவைகளெல்லாம் இந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்கும். அது அவர் அவருடைய செயல்திறன் எண்ணங்களை போன்று நியாயம் நீதியாக நடக்கணும். பிறகு அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப, ரஜபிலையும் ஷாபாலையும் பரக்கத்தை செய்து வபல்லிக்னா ரமலான், ரமலானை எங்களுக்கு எத்த செய், அடைய செய். அந்த ரமலானிலே ரஹ்மத்தன் வராகத்தன் வஅஃபுவன் வஆஃபியா, இந்த நான்கையும் அல்லாஹ் அதில் தர நம்ம கேட்டுக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னது பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். நாம் சேர்த்துக்கிற வேண்டியது ரஹ்மத்தன் வராகத்தன் வஅஃபுவன் வஆஃபியா தவில் ஹயாத்தனா பில் அமாலி சாலிஹா தக்கப்பல் மின்னா அமலன் முத்தகப்பலம் வஷிஃபா மின் குல்லிதா. இந்த ரஜபுடைய மாதம் பிறந்து விட்டால் அல்லாஹ்வுடைய அரிசி முதல் குருசு வரை சுவனங்கள் எல்லாம் அது தங்கரியம் செய்யப்பட்டு ரமலானுக்காக வேண்டி பரிசுத்தப்படுத்தப்படுகின்றது. அதிலே அல்லாஹ் நன்மைக்குரிய காரியங்கள், நாம் சொகுசாக இருக்கக்கூடிய காரியங்களை அங்கே செய்கிறான் அல்லாஹ். எப்பேற்பட்ட நியாமத் என்று சொன்னால் எந்த கண்களும் காதுகளும் உள்ளங்களும் சிந்தித்து பார்க்க முடியாத, இனியும் பார்க்க முடியாத ஒரு நியாமத்தாக அல்லாஹ் கொடுத்துருக்கான். நாடியவர்களுக்கு அல்லாஹ் அதை காண்பிப்பான். உலகத்திலையும் காண்பிப்பான், மரண நேரத்திலையும் காண்பிப்பான், மரணத்துக்கு பிறகு அடையச் செய்வான். அப்போ நாம் கேட்க வேண்டியது ஒரே சொல், அல்லாஹ். அல்லாஹ் சொன்னதை எடுக்கணும். வஹல்ல ஹலாலஹு வஹர்ரம ஹராமஹு, ஹலாலை எடுத்துட்டு ஹராம நாம் விட்டுறணும். ரசூலுல்லாஹ் ஏவி இதை எடுக்கணும், ரசூலுல்லாஹ் தடுத்ததை விடணும், அவர்கள் வாழ்ந்து காட்டியதை நமது வாழ்க்கையாக நாம் ஆக்கணும். இம்மாதத்திலே தான் என் உயிருக்கு மேலான அகமது அல் முர்த்தலா முகமது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மண்ணுலகை விட்டும் விண்ணுலகுக்கு போனாங்க. அந்த சம்பவத்தை நாம் அறிந்திருப்போம், நிறைய கேட்டிருப்போம். ஆனால் அவைகளின்படி செயல்படக்கூடியவர்கள் இன்றைக்கு நம்ம எத்தனை பேர், ஆண்களையும் பெண்களையும்? இப்படி ஒரு மாதம் இருக்கின்றது என்பதை தெரியாதவர்கள் எத்தனை நபர்கள்? இந்த மாதத்தை அறிந்து உதாசீனப்படுத்தக்கூடிய ஊதாரிகள் எத்தனை பேர்? இந்த மாதத்தை அறிந்து கண்ணியம் செய்யக்கூடிய மக்கள் எத்தனை பேர்? நாம் கூட்டி கழித்து பார்ப்போமேயானால் அதிலே அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் ரசூலுல்லாவுடைய பரக்கத்தையும் ரஹமத்தையும் துஆவையும் ஷஃபாத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய பெண்கள், ஆண்கள், சிசுக்கள், சகோதர சகோதரிகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவர்கள் அந்த மாதத்தை கண்ணியமும் செய்கிறாங்க, நோன்பும் நோக்குறாங்க. ரஜபுடைய மாதம் வந்துட்டா இடையிடையில நோன்பு நோக்குறது சிறந்தது. ரொம்ப ஒரு ரேரான நிலை என்னண்டா, ஒரு குறைஞ்சது 3 நோன்பு வைக்கணும், அதுவும் முடியல ஒரு நோம்பாவது மேராஜ் அன்னைக்கு வைக்கணும். இம்மாதம் இருக்க மேராஜுன் நபி ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை சந்தித்த மாதம். சில பேர் இதை அடவாடித்தனமாக அடக்குமுறைக்கு கொண்டு வந்து இல்லை என்று வாதாடக்கூடியவர்கள். இல்லை என்பது இல்லை, அவ்வளோதான். அவங்க சொல்றதுல ஒரு மெய்யும் ஒரு பொய்யும் இருக்கு. மேராஜே இல்லை, ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை சந்திக்கலே சொல்றாங்க. சந்திப்பென்பது இல்லை, ஆனால் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை சந்திச்சிருக்காங்க. எப்படி லா இலாஹன்னு சொல்றோம்? லா இலாஹ எந்த கடவுளும் எந்த அல்லாவும் இல்லை, இல்லல்லா அல்லாவை தவிர. அப்போ ரசூலுல்லாஹ் மேராஜுக்கு போகலன்னு ஒருத்தன் சொன்னான்டா, கண்டிப்பாக அவங்க போயிருக்காங்கன்னு தான் நம்ம அர்த்தம் எடுத்துக்கணும். காரணம், நிர்மூல மூடிகளுக்கு அந்த அர்த்தம் புரிவது புரியா புதிராக இருக்கு. மேராஜுடைய சிறப்புகள் எத்தனை இருக்கு. இந்த மேராஜுடைய மாதம், அதாவது ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் முதல் பிறையிலிருந்தே அல்லாஹ் நம்மிடத்தை எதிர்பார்ப்பது சாலிகான அமல்களையும் அவனிடத்தில் கேட்டு பெறுகின்ற துவாக்களையும் நம்மால் முடிந்த அளவுக்கு உடம்புகளை வருத்தி நாம் நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்தை மிகப்பெரிய சிறந்த ஒரு கிஃப்ட் கிடைப்பதற்காக வேண்டி உண்டான வழிகளையும் நாம் ஏற்படுத்தி கொள்ளணும். இதெல்லாம் சொல்லலாம், சோறாக்கிட்டு வாங்க சாப்பிடலான்னு விருந்துக்கு சொல்லலாம். அவன் வரலன்றதுக்காக வேண்டி இதை எடுத்துட்டு போய் அவன் வீட்டில் அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் தீர்த்த முடியாது. அறிவிப்பு சொல்கிறோம், ஏற்றுக்கிறது அவன் கடமை. அப்படி ஏற்றுக்கல வரலன்றா இங்கே சோறு நிற்காது. அதே போன்று தான் இந்த மேராஜுடைய அழைப்புக்கு நாம் அவர்களுக்கு வெளிப்படுத்தி அமல் செய்ய அழைக்கிறோம். வந்தால் வெற்றி, வரலைன்னா தோல்வி. யாருக்கு?
துரதிர்ஷ்டம். அல்லாஹ் யாரை அடைய வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று நாடினாலும் அவங்களுக்கு தான் இந்த மாதம் கிடைக்கும். அதனால தான் சூசகமாக சொன்னாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அல்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. இப்போ இந்த நிலையில் நம்மளை அல்லாஹ் ஆளாக்குவதற்கு நாம் ரெடியாகணும். இந்த ரஜப் மாதத்திலிருந்தே நாம் நம்முடைய சதக்கா தான தர்மங்களை அதிகப்படுத்த வேண்டும். அமல்களை பூணிப்பாக நாம் செய்ய வேண்டும். நோன்புகள் நோற்க வேண்டும். பிறகு ஜகாத்துடைய கடமைகளை கணக்கிட்டு ஷாபானின் இறுதிக்குள் அல்லது ரமலானின் இறுதிக்குள்ளாவது நாம் கொடுக்கணும். அதை சரியான முறையில் ஜகாத்தை கணக்கிடப்படாமல் அசையும் சொத்து அசையாத சொத்துன்னெலாம் சொல்லுவாங்க. அது எந்த சொத்தானாலும் இன்னைக்கு வேல்விசனுக்குரியதாகத்தான் இருக்கு. இருக்க இருக்க விலை. அதே மாதிரி நகை, எத்தனை பவுன்கள் வைத்திருந்தாலும் பெண்களுக்கு மகர் கொடுப்ப அந்த நகைக்கு ஜகாத்து கொடுப்பது என்பது ரொம்ப அரிதாக இருக்கு. பெண்களும் கொடுக்க மாட்டாங்க, ஆண்களும் கொடுக்க மாட்டாங்க. 150 பவுன், 200 பவுன், 300 பவுன், 500 பவுன் என்றெல்லாம் அவர்களுக்கு நகை இருக்கத்தான் செய்யுது. எங்கத்தான் வாங்கி கொடுத்த பின்ன உங்கத்தான் வாங்கி கொடுக்காம கழுதையாக வாங்கி கொடுக்கும். அந்த வாங்கி கொடுத்த பொருளுக்கு அதே மாதிரி ஜக்காத்து கொடுக்கணும். யார் கொடுக்கணும்? புருஷன் வாழ்கிறவன் கொடுக்கணும், இல்லை தகப்பன் கொடுக்கணும். ரெண்டு பேரும் தரலைன்னா அந்த இருக்க நகைகளில் அவர்கள் ஜகாத்து கணக்கிட்டு 300 பவுன் இருந்தால் எவ்வளோ, 400 பவுன் இருந்தால் எவ்வளோ, 10.5 பவுன் மன்னிப்பு. அதுக்கு மேல் உள்ள ஒவ்வொரு பவுனுக்கும் இன்றைக்கு நிலைக்கு அவர்கள் ஜகாத்து கொடுக்க வேண்டும். அப்படி தவறினால் மிகப்பெரிய தண்டனை. யக்னிசூன ரஹப வல் ஃபில்லா, அல்லாஹ் சொல்கிறான், தங்கம் வெள்ளி இவைகளை சேமித்து வைக்கக்கூடியவர்களுக்கு அதை உருக்கு சட்டியிலே போட்டு உருக்கி வலது இடதுபுறம் அவருடைய தோள்பட்டையின் மீது ஊத்தப்படும், அது கரைந்து ஓடும்ன்றான் உடம்பு. அப்போ எவ்வளோ பெரிய தண்டனை. அப்போ நமக்கு வருகின்ற நல்ல நாட்களை, நமக்கு கிடைக்கப்படுகின்ற நன்மைகளை உபரியாக செய்யக்கூடிய மாதங்களை கண்ணுக்கு கண்ணாக, உயிருக்கு உயிராக, உடலுக்கு உடலாக நாம் போற்றி பாதுகாப்போமேயானால் ஜெயசீலர்கள் நம்மை தவிர யாரும் இல்லை. உலகமே சேர்ந்து ஒரு தீங்கை உண்டாக்க வேண்டும் என்று நினைத்தால் முடியாது. அல்லாஹும்ம லா மானிய லிமா அத்தைத் வலா முஅ்திய லிமா மனஅத் மின்கல் ஜத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துவாவை அடிக்கடி ஓதுங்க. இந்த துவாவுடைய தாத்பரியத்தையும் நீங்கள் விளங்குங்க.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரஜபு எவ்வளோ பெரிய ஒரு சிறப்பை பெற்றது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு நேரடியாக அவர்கள் இன்றைக்கு பலஸ்தீன் காசான்லாம் சொல்கிறான்களா இல்லையா, அந்த பகுதிக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் புராக் என்னும் வாகனத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அமரச் செய்து இவர்கள் உடன் செல்கின்றார்கள். இன்றைக்கு எந்த ஊரில் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றனவோ, எந்த ஊரில் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டப்பட்டிருக்கோ, அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவதற்கு முன் 1,24,000 நபிமார்கள் ரசூலுல்லாஹ் நீங்களாக அங்கே உட்கார்ந்துருக்காங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த புராக்கில் போகிறாங்க. அங்கே போய் தான் மர்ஹபன் பி இப்னு சாலிஹ் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தால் வரவேற்கப்பட்டு 1,24,000 நபிமார்கள் அங்கே அமர்ந்திருக்காங்க. அந்த ரூஹானியத்துக்கு, அந்த நபிமார்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் இமாமாக நின்று தொழ வைத்த சம்பவத்தை நாம் என்ன செஞ்சுருக்கோம், அறிஞ்சிருக்கோம். அப்போ இந்த மேராஜ் எத்தகைய புனிதம் பெற்றது? இந்த மேராஜிலே தான் அல்லாஹ் தொழுகையும் கடமையாக்கினான். தொழுகை பற்றி பல்வேறான ஆயத்துக்கள், அதிலே ஒரு ஆயத்து இது. வ அகிமி ஸலாத்த தரஃப இந்நஹார் வ ஸுலஃபம் மினல் லைல் இன்னல் ஹஸனாத்த யுதுஹிபுன ஸய்யிஆத். இந்த தொழுகை பாவங்களை போக்கும். பகல்லையும் ஒரு பகுதி பகல்ல லோகரு அசரு, பிறகு இரவுல மகரிபு இசா அதிகாலை சுபு, இதை தொழுகும்போது இன்னல் ஹசனாத்த நன்மை செய்வது யுதிபுன செய்யாத், நாம் செய்கின்ற அளவாடித்தனமான பாவங்கள் நம்மிடத்தே வந்து சேர்ந்து விடாமல் அல்லாஹ் என்ன செய்கிறான், தீயதை அழித்து நன்மை ஏற்படுத்துகிறான். தாலிக திக்ரா லிதாக்கிரீன், அல்லாஹ்வுடையவர்களுக்கு ஞாபகிப்பதற்காக வேண்டி, திக்ர் செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் இப்படி போட்ட ஒரு நிலையை வச்சிருக்கான். இவங்க தான் அல்லாஹ்வை நினைக்க முடியும். நீங்கள் தொழுவுங்க, எல்லாம் செய்யுங்க, பல இடையூறுகள் உங்களுக்கு வந்தாலும் வஸ்பிர், பொறுமையாக இருங்க. இன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் மூசினீன், மூசினீன்களுடைய கூலியை அல்லாஹ் ஒரு காலமும் வீணாக்க மாட்டான். அவன் சொன்னான் இவன் சொன்னான் அதில் இருக்கா இதில் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது.
இல்லாத ஒன்றை இல்லை என்று சொல்வது தீயோர்கள் பழக்கம். இருக்கு ஒன்றை மறைப்பது அடவாடித்தனம் செய்யக்கூடியவருடைய பழக்கம். நாம் ஈமான் கொண்டிருக்கோம். யுமினூன பில் கைப், கைபை கொண்டு ஈமான் கொண்டிருக்கோம். அப்போ கைபை கொண்டு ஈமான் கொண்டவங்க வைகீமூன ஸலா வையூத்து ஜக்கா. அப்படி நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ் ரசூலுடைய சட்ட திட்டங்களை நாம் கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடித்தால் பொறுமையோடு இருக்கணும். வஸ்பிர் ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். இந்த வஸ்பிர் என்ற வார்த்தை அல்லாஹ் உத்தரவு போடுறான், பொறுமையாக இருங்க. நிச்சயமாக முஹ்சினின் நல்லோர்களுடைய கூலியை நாம் ஒரு காலமும் வீணாக்க மாட்டோம், அதற்கு கூலி இல்லாமல் விட்டுவிடப் போவதில்லை என்று அல்லாஹு ஜல்லஷானு தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக குறிப்பிடுகின்றார். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரஜபிலே மேராஜிலே தான் தொழுகை கடமையாக்கப்பட்டது. அந்த கடமையாக்கப்பட்ட தொழுகையை நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பேச்சோடு 9 முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியிலே போய் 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 அஞ்சஞ்சா குறைச்சி கடைசியில் 5 வக்து தொழுகையை அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி இந்த 50 வக்து தொழுகை நாம் தொழுக முடியுமா? 5 வக்துக்கே என்ன செய்கிறான்? தொழுகையில் போய் நின்றா கொட்டாய் வருது, கடியாரத்தை பார்க்குறாங்க, திரும்பி பார்க்குறாங்கன்றாங்க. 50 வக்து தொழுகை 24 மணி நேரத்தை தொழுகணுன்ற அந்த சட்டம் வச்சுருந்தா மணியே 24, தொழுகை வக்து 50. அதை சுருக்கி அந்த 50ஐ 5இல் வைத்து ஒவ்வொரு தொழுகைக்கும் 10 10 வக்துடைய நன்மையை அல்லாஹ் கொடுக்குறான். அப்போ இது யாரால்? என் உயிர் தாகா அஹ்மது அல் முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களால். நாம் சிறப்புமிக்க இந்த மாதம் ரஜபுடைய மாதம் நம்மை தொட்டுவிட்டது. இந்த மாதத்திலிருந்து நம்மை நாம் தயாராக்குவோம். வருகின்ற மாதம் ஷாபான், ரமலான். இந்த மாதத்திலிருந்து நாம் இந்த துஆவை கேட்போம் ரமலான் முடியும் வரை. அப்போது அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். இது எவ்வளோ துரிதமாக நம்மள்கிட்ட போகும்னு சொன்னால், ஒரு ஐஸ்கிரீமை வாங்கி செப்பங்குள்ளே எப்படி கரையுதோ அதை விட அதி விரைவில் இந்த நாட்கள் ஓடிவிடும்.
அந்த நாட்களிலே நாம் ஸலவாத்து ஓத வேண்டும், திக்ர் ஃபிக்ர் செய்ய வேண்டும், தொழுகையை பூரிப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும். நம்முடைய பிள்ளை குட்டி மனைவி மக்கள் சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் நன்மையின் பக்கம் ஏவிக்கொண்டிருக்க வேண்டும். ஜக்காத் கொடுப்பதற்கு நாம் நம்முடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்த வேண்டும். அப்படி ஒரு கால் குறைவுகள் இருந்தால் அல்லாவிடத்தில் நாம் கேட்டு அவைகளை பெற்று நீ தரும் நியமத்துக்களை அனுபவித்து மனைவி மக்களுக்கு கொடுத்து ஏழை எளியோருக்கு கொடுக்கும்படியான ஒரு வருமானத்தை இந்த ரஜபு ஷாபானிலே அதிகப்படுத்தி கொடுறார் ரப்பே என்று நாம் கேட்க வேண்டும். அதாவது கேட்கும்போது சில பேர் சொல்கிறாங்க, இதை ஓதுங்க கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அது கொட்டுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வேற விஷயம். கொட்டுறதுக்காக எந்த அமலும் செய்யாதீங்க, கேளுங்க. அல்லாஹ் சொல்றா, ஃபஸ்அலு அஹ்ல திக்ர், விளங்காததை நீங்கள் அறிந்தவரிடத்தில் கேட்டு அல்லாஹ்வை நினைவு கொள்ளுங்க. கேட்டு பெறணுமா பெறுங்க, துவாவில் அழுது கேட்கணுமா கேளுங்க. எல்லா தொழுகையிலையும் துவா இந்த நேரம் அந்த நேரம் இல்லை, சில நேரங்கள் முக்கியமான நேரம் இருக்குது. நீங்கள் எந்த நேரம் அல்லாட்ட கேட்டாலும் அப்போ தான் வருவாண்டு இல்லை, வீடு பூட்டி இருக்கு இனிமேல் தான் 10 மணிக்கு திறக்குன்ற மாதிரிலாம் அல்லா இல்லை. எந்த நேரத்திலும் கேட்டாலும் இதா சாலக இபாதி அன்னி என்று சொல்கிறான் அல்லாஹ். என்னுடைய நல்லடியார்கள் இடத்தை கேட்கும்போது நான் அவர்களுக்கு சமீபத்தில் இருக்கின்றேன், அவர்கள் என்னை அழைத்து கேட்டால் உடனே நான் அதை நிவர்த்தி செய்கிறேன் என்றான். நீண்ட ஆயத்து. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிலே குறிப்பாக இந்த ரஜபு வந்துருச்சுன்னா ரஜபு ஷாபான் ரமலான் 90 நாட்கள் உம்மத்துக்காக அல்லாஹ் காத்திருந்து நிறைவேற்றும் அருள் உடையவனாக, பொருள் உடையவனாக, ரஹ்மத் உடையவனாக அல்லாஹ் இருக்கான். எனவே நல்ல பல அமல் செய்ய இந்த ரஜபு நம்மை தொட்டுவிட்டது. ரஜபிலிருந்து ரமலான் முடியும் வரை நாம் நல்ல அமல்கள் செய்யும்போது யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை விட நம்மால் முடிந்த அளவு ஏழை எளியோர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். உடையாக, இஃப்தாருக்காக அல்லது சகருக்காக அல்லது அவர்கள் சிரமப்படுகின்றார்கள் என்பதற்காக. இந்த ரமலானிலே தான் அதிகமான வறுமைக்குள்ளவர்கள் வெளியாவார்கள். அவர்களுக்கு கொடுத்து உதவினால் நமக்கு அல்லாஹ் கொடுத்து உதவுவான். நம்முடைய பாவங்களை மன்னிப்பதுடன் நீதி நேர்மை உண்மையாக இந்த ரஜபு ஷேபான் ரமலானை விளங்கி அல்லாஹும் பாரிக் லனா ஃபி ரஜப ஷேபான் வ பல்லிகனா ரமலான் என்ற அந்தஸ்தை முழுமையோடு அடைந்திட நாமும் நம்முடைய தாய் தந்தையர்களும் மனைவி மக்களும் எல்லாம் அடைந்திட அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். ஒரு கால் நம்மை விட்டு தாயோ தந்தையோ அல்லது இருவருமோ சென்றிருந்தால் சொந்த பந்தங்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் மரணத்திலே இருந்தால் அவருடைய கபறுகளை கண்ணு கட்டிய தூரம் பூஞ்சோலையாக மாற்றுவதுடன் இந்த ரஜபு, ஷாபான், ரமலானுடைய மகிமையை கொண்டு அவர்களுக்கு அல்லாஹ் நியமத்துக்களை கபர்களை சொரிவானாக. ராகத்துக்களை, அல்லாஹ்வுடைய நியமத்துக்களை, ராகத்துக்களை, அஃபு ஆஃபியத்துக்களை அவர்களுக்கு சொரிவானாக. நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. யாரெல்லாம் நம்மிடத்தை துவா செய்யுங்கள் என்று கூறி நாம் செய்யாமல் இருக்கின்றோமோ அந்த வாய்தாவை அல்லாஹ்விடத்திலே கேட்டு முழு உம்மத்திற்கும் நாம் துவா செய்வதுடன் முழு உலகத்திலும் முஸ்லிம்களுக்கு இஸ்ஸத்தை தந்தருள்வதுடன் குலில்லாஹும்ம மாலிக்கில் முல்க் தூத்தில் முல்க மன் தஷா வ தன்ஸிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிக்கல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். தூலிஜுல் லைல ஃபின் நஹார் வ தூலிஜுன் நஹார ஃபில் லைல் வ துஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி வ துஹ்ரிஜுல் மையித்த மினல் ஹய்யி தர்சுகு மன் தஷா பிகைரி ஹிசாப் என்ற இந்த ஆயத்தை அதிகமாக நாம் ஓதி நல்ல பல அருள் அடைய அல்லாஹ் நமக்கு பசுமையான வாழ்வை இம்மையிலும் வாழ்விலும் குடும்பத்திலும் பிள்ளை குட்டி மனைவி மக்களிடத்திலும் கபரிலும் மரண நேரத்திலும் மரணத்திற்கு பிறகும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எதிர்நோக்கி வருகின்ற அந்த மாதங்களிலே சோம்பேறி இல்லாமல் நல்ல பல அமல் செய்ய ஆர்வத்தையும் சக்தியையும் உடலில் தாக்கத்தையும் கொடுத்து நோய் நொடிகளை நீக்கி பொருளாதாரத்தை கொடுத்து பசுமையான வாழ்வை தந்தருள்வானாக. அஸ்லீம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.